நேரா என்கிட்ட வந்து டே நடந்துருச்சு அப்படின்னாரு. ஸோ பெரிய பெரிய சந்தோஷம். அண்ட் அதை தாண்டி ஒரு ஆக்டரு நான் டேட் சொல்லுங்க நான் வந்து பண்ணிடுறேன் அப்படிங்கிறது இல்லாம சோமனா வந்து இந்த படத்துக்காக ஒர்க் ஷாப் செஷன்ஸாக அவரே கண்டக்ட் பண்ணி கொடுத்தாரு. எல்லாருக்கும் ரிஹர்சல் செஷன்லாம் அண்ணன் தான் ஜிகர்தண்டா மாதிரி கண்டக்ட் பண்ணி கொடுத்தாரு. இத இந்த மாதிரி வந்து எல்லாரும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சதுக்காக நான் இன்னொன்று அதெல்லாத்தையும் தாண்டி சொல்றேன், இந்த படத்துல நடித்த நடிகர்கள் எல்லாருக்கும், சினிமாட்டோகிராஃபி டீம்ல இருந்து எடிட்டு, மியூசிக் எல்லாருக்குமே நான் பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அதெல்லாத்தையும் தாண்டி இந்த படம் உங்களுக்கு, இந்த படம் நேற்று வரைக்குமே வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து பெரிய ஜட்ஜ்மெண்டலாக நிறைய தடவை பார்த்துட்டோங்கிறதுனால எங்களுக்கு பெருசாக இந்த படம் ஸ்பெஷலாகவே ஃபீல் ஆகலை. பட் எல்லாத்தையும் படம் பார்த்துட்டு நீங்கள் வெளியே சிரிச்சுக்கிட்டே வர்றதை பார்க்கும்போது தான் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு, பொதுவாக ஏதாவது ஒரு ஃபோட்டோ போஸ்ட் பண்ணோம், அதை நாலு பேர் கமெண்ட் பண்ணால் அந்த ஃபோட்டோ திருப்பி திருப்பி போய் பார்ப்போம், நல்ல ஃபோட்டோ தான் போட்டிருக்கோம் போலன்னு. அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் தான். ரொம்ப பெரிய பெரிய சந்தோஷம், ரொம்ப பெரிய பெரிய நன்றி. Thank you, thank you so much. ரொம்ப நன்றி.
ம். ஆ. ஆ, எல்லாருக்கும் வணக்கம். ஆ, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆ, ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணா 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 இந்த சாரி சாரி சொல்ல மறந்துட்டேன். இது அப்படியே இல்லை இல்லை அது ரொம்ப முக்கியமான மேட்டர், மறந்துட்டேன் மறந்துட்டேன் அதுக்காக. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசருக்கு நான் thank பண்ண மறந்துட்டேன். ஒன்று ரொம்ப முக்கியமான தப்பு சார், சாரி.
ஆ.
அண்டு அண்ணனுக்கு வந்து முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். அண்ணன் வந்து அவருக்கு அவரே Clash விடுறாரு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், பாட்டில் ராதா நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பட் நான் ஆடியன்ஸ்க்கு சொல்கிறேன், பாட்டில் ராதா எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான ஃபிலிம். அந்த படம் நிச்சயமா என்ன சொல்றது, உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காம போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. அண்ணன் அண்ணன் வந்து எக்ஸ்ட்ராடினரியா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. என்னன்னா இதுல நடிச்ச சோமுனா தானே அது அப்படின்னு பாத்துக்கிற அளவுக்கு ரெண்டு வெவ்வேறு கேரக்டர்ஸ் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ்ல பண்ணிருக்காரு. இப்படியான ஒரு கலைஞனுக்கு என்னைக்கும் பெரிய தலைவனுக்கு வந்து நான் நான் கடமைப்பட்டிருக்கேன்.
ஆ, நன்றி
Thank you. நான் வாங்கினேன்.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. ரெண்டு படமும்
எனக்கு எனக்கு வந்துச்சுன்னாமே பெரிய சந்தோஷம் தான். இல்ல இல்ல இந்த படம் அதுக்கான ஆடியன்ஸை கண்டிப்பா தேர்ந்தெடுத்துக்கும், அதுல ஒரு நம்பிக்கை இருக்கு.
ரெண்டுக்கும் வரும்.
பட் ஆனா இந்த படமும் அப்படிதான்
இதை வாழ்த்தணும் இல்லைங்க. அதாவது ஒரு படத்துல அவர் ஹீரோவா நடிக்கிற படத்துல இன்னொருத்தர் ஹீரோவா நடிச்சு சேர்ந்து நடிச்சிருக்கிறாரு, இந்த படம் ஓடணும்னு அதை வந்து ஒரு பப்ளிக்கா ஒரு மீடியா முன்னாடி சொல்றதுக்காக ஒரு நன்றி அண்ட் கைத்தட்டல். ஆஹ் எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் இப்போ வந்து எப்படி சொல்றது, குடும்பஸ்தன். இப்போ நான் நடிச்சிருக்கிறேன், நானும் ஒரு குடும்பஸ்தன் தான். டைரக்டர் எடுத்திருக்கிறாரு, அவரும் ஒரு குடும்பஸ்தன் தான். ப்ரொடியூசர் தயாரிச்சிருக்காரு, அவரும் குடும்பஸ்தன் தான். நீங்களாம் வந்திருக்கிறீங்க. ஸோ இப்போ இந்த நாட்டை ஓட்டுறதே குடும்பஸ்தன் தான். எல்லாரும் சொல்லுவாங்க பவர் பவர் நிறையா இருந்தால் கூட நாடு நல்லா இருக்கும், பவர் பிளான்ட்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே வேலை பார்க்கறது யாரு? ஒரு குடும்பஸ்தன். ஸோ குடும்பஸ்தன் தான் நாட்டை முன்னாடி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
புஷிங் ஃபேக்டர்.
புஷிங் ஃபேக்டர்ஸ் எல்லாருக்கும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல. ஸோ அது மாதிரி ஒரு ஒரு குடும்பத்தில் நடக்கிற ஒரு கலகலப்பான எல்லாருக்கும் ரிலேட் பண்ணிக்கக்கூடிய கேரக்டர்ல தான் நான் நடிச்சிருக்கிறேன். ஆஹ் இந்த இடத்துல நான்.